டேய், இந்த ராமேஸ்வரத்துல நீயும் ஒரு அகதிதான், நானும் ஒரு அகதிதான். இந்த லட்சணத்துல இலங்கை அகதிகள், இங்கிலாந்து அகதிகள்னு அவங்களுக்கு நீங்க ஜாமீன் கொடுக்குறீங்களோ?
அம்மா, அவங்க எல்லாம் அகதிகள் இல்ல, தமிழர்கள், நம்மாளுங்க.
உங்களை ஊருக்குள்ள விட்டாதானே நீங்க உதவி உதவின்னு போவீங்க. உள்ளே தொலைங்கடா
ஆமா,
அம்மா, கேட்க கேட்க உதவி பண்ணாம போறவன் மிருக ஜாதி, கேட்டதுக்கு அப்புறம் போய் உதவி பண்றவன் மனுஷ ஜாதி, கேட்காமலே ஓடி போய் உதவி பண்றவன் மகான் ஜாதி. அம்மா, நீங்க மகனை பெக்கலம்மா, மகான பெற்றிருக்கீங்க.
மடையா.
அரிசிப்பா.
ஐயோ!
இதோ இங்க இருக்காங்களே, இவங்களும் மகான்தான். இவங்களும் நாட்டுக்கு நல்லதுதான் பண்ணாங்க. இவரை சுட்டு கொன்னாங்க. இவரு எங்க போனாரு, எப்படி செத்தாருன்னு யாருக்குமே தெரியாம போச்சு. இதோ இவர் இருக்காரே, நாம யாருக்கு நல்லது செஞ்சோமோ அவங்களே நம்மள தோக்கடிச்சிட்டாங்களேங்கிற துக்கத்திலேயே செத்துட்டாரு. டேய், இந்த காலத்துல யாருக்கு நல்லது செஞ்சாலும் கெட்டது தாண்டா நடக்கும்.
ஆமாம்மா, நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. அப்ப நானும் சிவராமும் டவுன் பள்ளிக்கூடத்துல 9வது படிச்சுக்கிட்டு இருந்தோம். நான் பூகோள டீச்சர் பூங்கோதைய மனப்பூர்வமா காதலிச்சேன். டீச்சருக்காக நான் எழுதின காதல் கடிதத்தை எனக்காக சிவராம் கொண்டு போய் டீச்சர்கிட்ட கொடுத்து நல்லது பண்ணாப்புல. நீங்க சொன்ன மாதிரி நல்லது பண்ண சிவராமுக்கு கெட்டதுதான் நடந்தது. அந்த டீச்சர் என்ன ஃபெயிலாக்குனதோட இல்லாம நல்லா படிச்ச சிவராமையும் சேர்த்து ஃபெயிலாக்கிட்டாங்க. இந்த இடத்துல தான் நான் சொல்றதை நீங்க நல்லா கவனிக்கணும். அந்த வருத்தத்திலேயே என்னால மேல் படிப்பை தொடர முடியாம போயிடுச்சு. என்ன, என் சோக கதையை கேட்டு வாயடைச்சு போய் நிக்கிறீங்களா? எப்பா சிவராமா, என்னப்பா கதவை அடைச்சிட்ட? இப்ப கதவு திறப்பா, பசி காதை அடைக்குது.
டேய், வேன்ல இன்னி கரெக்டா எடுக்கணும்.
அண்ணே சரிண்ணே.
போ.
ஏம்பா நாதஸ்வரத்துக்கு எவ்வளோப்பா?
1500 ரூபா.
இந்தாங்க
சேர் வாடகை ஒரு 2000 ரூபா கொடுங்கண்ணே.
இந்தாங்க, 1000 ரூபா இருக்கு வச்சுங்க. அடுத்த வாரம் 1000 ரூபா தரேன்.
அடுத்த வாரமா? ஏன் எங்களை பார்த்தா என்ன கேன பையன் மாதிரி இருக்க? நாங்கள் என்ன கந்து வட்டிக்கா பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், தவணை சொல்லிட்டு இருக்கீங்க. மொய் பணம் வந்திருக்குல்ல, மொத்தத்தையும் கொடுங்க.
இல்லை தம்பி, எதிர்பார்த்த அளவுக்கு மொய் பணம் வரல, அதனால
ஏய், சேர்ல அங்கங்க வைங்கடா. யோ, எவ்வளவு நாள் ஆனாலும் மீதி பணம் கைக்கு வராம இந்த இடத்த விட்டு நவர மாட்டோம். அப்புறம் அத்தனை நாளைக்கு சேர்த்து நீ மண்டபத்துக்கும் வாடகை கொடுக்க வேண்டியிருக்கும். ஏய், சொல்லிட்டு இருக்கல, வைங்கடா. பொண்ணை கட்டி கொடுத்தா மட்டும் போறாது, செட்டில் பண்ண வேண்டியவங்களுக்கெல்லாம் செட்டில் பண்ணணும். அதை முதல்ல தெரிஞ்சுக்க.
டேய் குடுறா. அண்ணே, கொடுக்க வேண்டியவங்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சா?
வாழை மரத்துக்கும் இலைக்கும் தான் கொடுக்கணும். அதை நான் பார்த்துக்கிறேன் தம்பி.
முதல்ல கொடுக்க வேண்டியவங்களுக்கு செட்டில் பண்ணுங்க. பணம் வந்ததுக்கப்புறம் எனக்கு செட்டில் பண்ணுங்க.
தம்பி, உங்களை பெற்ற அம்மா அப்பா நீண்ட நாளைக்கு நல்லா இருக்கணும்.
இவங்க அப்பா இவர் மாதிரியே இருந்ததுனால தான் சீக்கிரம் போய் சேர்ந்துட்டார்.
அவங்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டாங்க. பேருக்கு வேணா இறந்துருக்கலாம், ஆனா என்னைக்கும் இவரை விட்டு போக மாட்டாங்க.
என்னங்க, இந்த போட்டோவில் இருக்கிறவர் உங்களுக்கு தெரியுமா?
இவனா? இவன் கல்யாணத்துக்கெல்லாம் சேர வாடகை கொடுறவனாச்சே, இவனை ஏன் தேடுறீங்க?
தம்பி, அவரை தேடி கண்டுபிடிச்சு இதை அவர்கிட்ட ஒப்படைக்கணும்.
இந்த முடிச்சையா?
யோ, முடிச்சு கிடிச்சுன்னு கேவலமா பேசாதயா. அதுலதான் ஒரு சொத்தே அடங்கி இருக்குது.
அது மட்டும் இல்ல தம்பி, எங்க ஊரோட சொத்தே இதுலதான் அடங்கி இருக்கு.
சொத்தா? ஏ பாண்டி, இவனை பாத்திருக்கியா? ஏ செந்தில், இவனை பாத்தியாடா? ஏ மணி, பாத்தியாடா? வாங்கடா. இவனை தேடுற கஷ்டம் உங்களுக்கு வேணா, நாங்களே தேடி நாங்களே கொடுத்துறோம். குடியா குடியா குடியாண்ணா.
சண்டையா போடுறீங்க? ஒரு வாரத்துக்கு கதவையே திறக்க கூடாது. திருந்தவே மாட்டேங்கிறாங்க, வெளியவே கிடக்கட்டும்.
அப்ப ஒரு வாரத்துக்கு நாங்க வெளியவே போக முடியாது இல்ல சிவராமா?
அட தருதல பசங்களா, உள்ளேயா இருந்தீங்க?
Yes mother. Who's this?
எதுக்கே அந்த ஊருக்கு வந்திருக்கீங்க? நானும் என் பிள்ளையும் உயிரோட இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? என் வீட்டுக்காரர் கொன்ன மாதிரி எங்களையும் கொல்ல வந்திருக்கீங்களா?
மரகதம்மா, நாங்க சொல்றதை கேளுங்கம்மா.
நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். இருந்த சொத்தை எல்லாம் ஊருக்கே கொடுத்துட்டு அவர் போய் சேர்ந்தது போதும். முதல்ல நீங்க வெளியே போங்க.
அம்மா, அவர் பண்ண தர்மத்துல இப்ப அதர்மம் நடக்குதம்மா.
யோ, அவர் பண்ண தர்மம் அது அவர் உங்களுக்கு போட்ட பிச்சை. நீங்க தின்னுங்க இல்ல தூக்கி எறிங்க. டேய் சிவராம், இவங்களை அடிச்சு விரட்டுடா.
ஏய் முதல்ல போங்கயா.
தம்பி கொஞ்சம் பொறுங்க.
சொல்றேன்ல, என்னையா கேட்கறது?
தம்பி, நாங்க சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
போயா.
எங்க நகை நட்டு போனாலும் பரவாயில்ல, பணம் போனாலும் பரவாயில்லன்னு இதுக்காக போராடணுமே, எதுக்கு?
எங்களை விடுங்க தம்பி, எங்கேயோ இருந்து வந்த நீங்க இதை காப்பாத்தணும், நீங்க இதுக்காக போராடணும், நீங்க தான் காப்பாத்தணும், நீங்க தான் இதுக்காக போராடணும். ஏன்னா இது உங்க அப்பா, உங்க அப்பாவுடைய அஸ்தி.
ஆமா தம்பி, 20 வருஷத்துக்கு முன்னாடி உங்க அம்மா நம்ம ஊர் ஆத்துல கரைக்க சொல்லி இதை அனுப்பிச்சு வச்சாங்க. ஆனா தம்பி, இந்த அஸ்தியை எடுத்து கரைக்கிற அளவுக்கு எங்க ஊர்ல ஒரு பயலுக்கு யோக்கியது கிடையாது தம்பி.
அதனாலதான் தம்பி நீங்க கண்டிப்பா ஊருக்கு வரணும். உங்க கையால தான் இந்த அஸ்தியை கரைக்கணும்.
இன்னும் என்னடா பாக்குற? இந்த நன்றி கெட்டவங்களை அடிச்சு துரத்து.
போங்கயா, சொல்றாங்களே எங்க அம்மா சொல்றாங்களே, போங்கயா. யோ மரியாதை
தம்பி தம்பி,
சொன்னா கேளுங்க தம்பி, சொன்னா
போங்க, போங்க அண்ணா. இந்தா தூக்கிட்டு போ.
வேண்டாம் தம்பி, தம்பி.
ஏறுங்க சார். மண்டபம் வழியா தானே போதே? ஆமா ஏறுங்க.
எங்க அம்மா மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் உங்களை துரத்திட்டேன். என்னை மன்னிச்சிருங்க. பிள்ளைங்க நல்லது பண்ணா ஒவ்வொரு அம்மாவும் சந்தோஷப்படுவாங்க. ஆனா எங்க அம்மா அப்படி இல்லை, கோவப்படுவாங்க. யாருக்கும் நல்லது பண்ணாதேன்னு திட்டுவாங்க. ஏன்னா நல்லது பண்ணனால தான் எங்க அப்பா ஊரை விட்டு வந்து உயிரை விட்டார்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. தர்மபுரி ஏரியாவிலேயே மண்பாண்டம் செய்யறதுக்கு பேர் போன ஊர் நம்ம ஊர் தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் தமிழ்நாட்டில் மண்பாண்டமே செய்யாத ஊர் இந்த ராமேஸ்வரம் தான். ஏன்னா இது ராமர் பாதம்பட்ட மண். இந்த மண்ணை சுடவோ இந்த மண்ணெடுத்து பொருள் செய்யவோ வியாபாரம் பண்ணவோ மாட்டாங்க. எந்த ஊருக்கு போனாலும் எங்கள் அப்பாவுக்கு மண்பாண்டம் செய்கிற தொழிலை பார்த்தா சொந்த ஊர் ஞாபகம் வந்துரும்னு அந்த தொழிலே இல்லாத இந்த ராமேஸ்வரத்துக்கு வந்துட்டார். எல்லா ஊர்லேருந்தையும் அஸ்தியை கரைக்கிறதுக்கு ராமேஸ்வரம் வருவாங்க. ஆனால் எங்கள் அப்பா சாகும்போது அவருடைய அஸ்தியை இங்கே கரைக்க வேணாம், சொந்த ஊரில் தான் கரைக்கணும்னு சொல்லிட்டு இறந்துட்டாரு. என்ன பாவம் பண்ணாரோ இன்னும் அது நம்ம கிராமத்தில் கரையாமையே இருக்கு.
அது பாவப்பட்ட ஊரு. அந்த ஊர்ல அது எப்படி கரையும்? அந்த பாவத்துல எங்களுக்கும் பங்கு இருக்கு தம்பி. நீங்க சொன்ன மாதிரி உங்க அப்பா காலத்துல நம்ம ஊரு மண்பாண்ட தொழில பேர் வாங்கின ஊரு.
நிறுத்துங்கடா. யாரா நீங்களா? எந்த ஊரு?
பணம் குடிங்க.
பணம் குடியா? யாரை கேட்டுக்கிட்டு எங்க ஊர்ல மண் எடுக்கிறீங்க?
10 லோடுக்கு பணம் கட்டிட்டு தாங்க மண் அள்ளுறோம்.
பணம் கொடுத்தீங்களா? யார்கிட்ட கொடுத்தீங்க?
ஐயா, உங்க சித்தப்பாரு பையன் மொக்கையன்ட்ட தான் பணத்தை கொடுத்துருக்காங்க.
ஏய், எங்கடா அந்த மொக்கைய?
அண்ணே, நீங்க என்ன இவ்வளவு தூரம் வந்தீங்க? என்னண்ணே?
என்னடா அண்ணன் நொண்ண, இந்த மண்ணை விற்கிறதுக்கு நீ யாருடா?
ஆமா, இருந்த ஒட்டுமொத்த நிலத்தையும் ஊர் ஜனங்களுக்கு கொடுத்துட்டீங்க. நான் உங்க சித்தப்பார் பையன், எனக்கு என்னது கொடுத்தீங்க?
ஏய், இந்த மண்ணு ஊரு பொழைக்கிறதுக்காக நான் கொடுத்ததுடா. இந்த மண்ணை எடுத்து பானை செய்யலாம், செங்கல் செய்யலாம், குதிரை செய்யலாம், அடுப்பு செய்யலாம். நீயும் பொழைக்கிறேன்னா மண்பாண்டம் செஞ்சு பொழைச்சுக்க.
என்னது மண்பானை செஞ்சு பிழைக்கிறதா? நானும் ஊர்க்கார பையன் ஒண்ணா?
ஆமா, இவர் பெரிய வெண்ண. ஏய், என்ன பொறுத்த வரைக்கும் நீ இந்த ஊர்ல ஒருத்தன் தான். ஒரு லாரியோ 10 லாரியோ 100 லாரியோ எத்தனை லாரி மண்ணு வேணாலும் எடுத்துக்க. ஆனா ஒண்ணு, அதுல மண்பாண்டம் மட்டும்தான் செய்யணும். நம்ம ஊரு மண்ணு இந்த ஊரை விட்டு போச்சுன்னா அது மண்பாண்டமா தான் போகணும். ஒரு புடி மண்ணு கூட இந்த ஊரை விட்டு மண்ணா போக கூடாது. அப்படி போச்சுன்னு வச்சுக்க, காவாலி பயல உன்னை மண்ணோட மண்ணாக்கிடுவேன். ஏய், ஒருத்தருக்கு ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கறது அவன் கூட அவன் வாழ்றதுக்கு தான், அவளை விற்கிறதுக்கு இல்ல. அதே மாதிரிதான் நான் இந்த மண்ணை கொடுத்ததும் உழைச்சு பொழைக்கிறதுக்கு தான். இனிமேலாவது ஒழுங்கு முறையா உழைச்சு பொழைக்க பாரு. ஏய், வண்டியில இருக்க மண்ணெல்லாம் கொட்டிட்டு சீக்கிரம் ஊரு போய் சேருங்கடா. என்ன வேடிக்கை பார்த்து நிக்கிறீங்க?
ஏ போ போ போய் மண்ணை கொட்டுங்கய்யா.
போய் வேலை பாருங்கடா. எல்லா குதிரையும் ரெடி ஆயிடுச்சா?
செஞ்சாச்சுங்க.
இந்தாங்க 100 குதிரைக்கு பணம்.
சரிங்கய்யா,
எல்லாத்தையும் பத்திரமா கோயிலில் கொண்டு போய் சேர்த்துருங்க.
கொண்டு போய் சேர்த்துருங்கய்யா.